Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்னா, ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஒரு கரப்பாம்பூச்சி கூட இருக்காது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு பவுல் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பவுலில் வந்து ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து இங்கே கோல்கேட் பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஸோ கோல்கேட் பேஸ்ட் கொஞ்சமாக எடுத்ததுக்கப்புறம் இது கூட வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடிய வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கற்பூரம் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா அதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ வந்து பூண்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பூண்டுலேருந்து ரெண்டே ரெண்டு பூண்டு பல் மட்டும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் நல்லா வந்து நசுக்கி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு அதில் வந்து நல்லா இந்த மாதிரி துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த 2 பூண்டையும் வந்து நான் தோல்லாம் எதுவும் ரிமூவ் பண்ணல. தோலோடு இந்த மாதிரி அதில் வந்து நல்லா துருவிக்கோங்க. இந்த மாதிரி துருவினோன்னே குட்டி குட்டி பீஸாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் அப்படியே எடுத்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இஞ்சி பூண்டு நசுக்கிற கல் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் நசுக்கி வந்து இதை சேர்த்துக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் ரொம்ப கரப்பாம்பூச்சி தொல்லை, பல்லி தொல்லை இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் நீங்கள் ட்ரை பண்ணதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எந்த மூலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கரப்பாம்பூச்சியும் இருக்காது. மெயினாக கிச்சனில் குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி இருக்கும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இது எல்லாத்தையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம லெமன் ஜூஸ் தான் எடுத்துக்க போகிறோம். ஒன்று லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வினிகர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஆஃப் லெமன் ஜூஸ் எடுத்து பிழிஞ்சுக்கிறேன். இப்போ லெமன் ஜூஸ் பிழிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் 2 மெத்தடில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ண உடனே உங்களுக்கு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் வரும். அந்த பேஸ்ட்டை கூட நீங்கள் அப்படியே வந்து உங்கள் கவுண்டர் டாப்பில், ஷெல்ஃபில், க்ராசரி வச்சுருக்க ஷெல்ஃப்லலாம் அப்ளை பண்ணி விடலாம். அப்படி அப்ளை பண்ணும்போதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதில் ஆட் பண்ணியிருக்க பேஸ்ட்டு, நம்ம ஆட் பண்ணியிருக்க பேக்கிங் சோடா, மிளகுத்தூள், பூண்டு எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes அப்படியே விட்டுருங்க. அந்த நம்ம பூண்டுலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட சாறு எல்லாம் வந்து இந்த தண்ணியோடு வந்து மிக்ஸ் ஆகணும்.
ஸோ நீங்கள் எவ்வளோ டிப் ட்ரை பண்ணி பார்த்துட்டும் உங்களுக்கு எதுலேயுமே நல்ல ரிசல்ட் கிடைக்கலனா கண்டிப்பாக இந்த டிப்பை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இப்போ 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதில் இன்றைக்கி சேர்த்துருக்க எல்லா பொருளும் வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டையுமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். ஸோ தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நம்ம எந்த ஒரு கெமிக்கலுமே சேர்த்துக்கல, அதனால் நம்ம எந்த ஒரு பயமும் இல்லாமல் இதை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா வாட்டர் பாட்டிலில் கூட அந்த கேப்பில் ஹோல்ஸ் போட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ப்ரேவை உங்கள் வீட்டில் எந்த மூலையில் கரப்பாம்பூச்சி இருக்குதோ அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. மெயினாக கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இந்த ஸ்ப்ரே பாட்டிலை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த கவுண்டர் டாப்பில் தான் இருக்கும். நீங்கள் வந்து டெய்லி நைட் க்ளீன் பண்ணும்போது இந்த ஸ்ப்ரே பண்ணி இந்த மாதிரி லைட்டாக தொடச்சி விட்டிங்கன்னா இந்த பூண்டு வாசனைக்கு அப்புறம் இதில் நம்ம சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். ஸோ கரப்பாம்பூச்சி மட்டும் இல்லாமல் பல்லி தொல்லையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கேஸ் ஸ்டவ்லேயும் வந்து நம்ம நைட்டு க்ளீன் பண்ணும்போது இந்த ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் தொடச்சி விடும்போது கேஸ் ஸ்டவ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கரப்பாம்பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் ஓரங்களில் இந்த டைல்ஸ் கார்னர்லலாம் கூட இந்த ஸ்ப்ரே நீங்கள் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கரப்பாம்பூச்சி குட்டி குட்டியாக அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா இறந்து கிடக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த கரப்பாம்பூச்சியை நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கம் வராமல் நீங்கள் இதை அவாய்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.